ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பிரண்டை சட்னி அரைக்க போகிறோம். பிரண்டை பசியை தூண்டிய உணவுப் பொருள். பிரண்டை சட்னி எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். பிரண்டையை சுத்தம் பண்ணலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் எண்ணெயோ இல்லை நல்லெண்ணெயோ தடவி க்ளீன் பண்ணலாம் வாங்க. தோலை நல்லா உரிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லாட்டி நாக்கரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எப்படி க்ளீன் பண்ணணுன்னு பார்த்துக்கோங்க. நார் எடுத்துட்டிங்கன்னா பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வடத்தாச்சி வச்சு ஃப்ரெண்ட்ஸ் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நல்லா காஞ்சொட்டி ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் எது வேணுமா சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொன்னேரம் வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா வதக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இஞ்சி பூண்டு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வணக்கங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வணக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் உளுந்து போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உளுந்து போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உளுந்து அதுக்கு சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா செங்கலரில் வணக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கருக விட்டுறக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், சிம்முலேயே வச்சு பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வரமிளகா போடணும் ஃப்ரெண்ட்ஸ். வரமிளகா சேர்த்து அதையும் பொன்னிறமாக வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வணங்கிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா செங்கலருக்கு வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல மணமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உளுந்து நாட்டு உளுந்தாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும், பெஸ்ட்டுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மணமாக இருக்கும். நல்லா அதையும் பொன்னிறமாக வறுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் புளி சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா நாக்கரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வணங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு பொருள் ஒன்று ஆட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் இது முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காவும் போட்டு பொன்னர வறுத்தணும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இதில் ஒன்று புதுசாக ஒன்று ஆட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நெல்லிக்காய்ங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன துளி நெல்லிக்காய் பீஸில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் கொடுங்க.
வணங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் உப்பு போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவைக்கப்ப உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வணங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடாயில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2 ஸ்பூன் விட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்டு எண்ணெய் காஞ்சிச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 ஸ்பூன் விட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் காஞ்சாச்சு. பிரண்டையை போட்டு நல்லா வணக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை வாசனை போகணும் ஃப்ரெண்ட்ஸ். சிம்மிலே வச்சு வணக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு உங்களுக்கு தேவைக்கப்போ சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வணங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கலர் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வணங்கணும். இந்த அரைச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சபடி நல்லாயிருக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சப்பாத்தி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்தா இன்னும் நல்லாயிருக்கும்.